Guru Peyarchi Natchathira Palangal இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு Makam. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். தொழில் வளர்ச்சி மற்றும் இல்லறத்தில் ஒற்றுமை இருக்கும். அறிமுகமில்லாத நபரிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. தாய்வழி சொந்தங்கள் வந்து போகும். மகிழ்ச்சி பிறக்கும். பகையாய் இருந்த பலர் இப்போது உங்களுடன் நட்பாவார்கள். குடும்பத்தோடு வெளியூர் சென்று, அதாவது இன்பச் சுற்றுலா சென்று வருவீர்கள். பிறருக்கு கடன் கொடுத்து உதவுவீர்கள். வெற்றி மீது வெற்றி உங்களை தேடி வரும். செய்யும் தொழிலே தெய்வம் என்பது நீங்கள் உணர்வீர்கள். வீடு, வாகனம், பூமி சம்பந்தமாக முதலீடு செய்வீர்கள். உங்கள் கனவு திட்டங்கள் விரைவில் நிறைவேறும். உடன்பிறப்புகளால் சிலருக்கு தொல்லைகள் வரலாம். பொருளாதாரத்தில் சிக்கல் இல்லை என்றாலும் வரவுக்கு ஏற்ற செலவுகள் இருக்கும். விவசாய தொழிலில் ஈடுபடுவோருக்கு முன்னேற்றம் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு அமையலாம். மனைவி வீட்டு சீதனம் வரும். புயல் போல் சுழன்று வேலை செய்வது நல்ல பயன்களை அடைவீர்கள்.